சரி, இந்த கருத்து சுதந்திரம் வச்சுக்கிடுவோம். கருத்து சுதந்திரம் வேணும். கருத்து சுதந்திரம் வேணும் என்று சொன்னால் இதை எவன்லாம் சொல்றான்? பாரதி ராஜான்னு ஒரு சினிமாக்காரன், ஜாதி வரி பிடித்த ஒரு மனித பண்புக்கு அப்பாற்பட்டவன். இந்த பாரதி ராஜா சொல்றான், என்ன சொல்றான் பாருங்க, எப்படி சொல்றான் பாருங்க. வார்த்தை பார்த்தா இந்த படம் வந்து தீவிரவாதத்தை எதிர்க்குதான், அதை நம்ம எதிர்த்தோம் என்றால் நம்ம தீவிரவாதியாம். என்ன வாசகத்தை போடுறான் பாருங்க, எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லை என்று தங்களை தவறாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டாம், நீ இதை எதிர்த்தால் நான் தீவிரவாதி தான் என்று ஒத்துக்கொள்கிறாய். தீவிரவாதத்தான அந்த படத்தை எதிர்க்குது, நீ அந்த படத்துக்கு ஆதரவு கொடுத்தால் நீ யாரு? நீ தீவிரவாதி. கமலுடைய கலைஞனுடைய ரத்தத்தை குடிக்க வேண்டாம், அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு படத்தை எடுத்திருக்கிறான், அந்த ரத்தத்தை நீங்கள் குடிக்க வேண்டுமா? இந்த அளவுக்கு கட்டும் வார்த்தையை பயன்படுத்தி விட்ட அறிக்கைகளிலேயே கொடூரமான ஒரு வாசகமும் கொடூரமான தன்மையும் கொண்ட அறிக்கை இந்த பாரதி ராஜாங்கிற ஒரு சினிமாக்காரனுடைய அறிக்கை. நான் கேட்கிறேன், இவனுடைய வாதத்தை வைத்துக் கொள்வோம். குமுதம் பத்திரிகையில ஒரு நடிகையின் கதைன்னு ஒரு தொடர் எழுதினானே, அப்ப சினிமாக்காரன் எல்லாம் போய் அந்த குமுதம் பத்திரிகையை தாக்கி அலுவலகத்தை சூறையாடி அந்த கட்டுரை வெளியிடவே கூடாது என்று தடுத்து நிறுத்தினியே, அப்ப எங்கடா போச்சு கருத்து சுதந்திரம்? குமுதங்காரன் நடிகையின் கதை என்று ஆதாரத்தோடு எழுதுறான். அவன் செய்வது தப்பா இருந்தா கோர்ட்ல வழக்கு போடணும், நீ பொய்யை எழுத்தான் நிரூபிக்கணும். அவன் பத்திரிகை சூறையாட நீ யார்? அந்த பத்திரிகையில அந்த தொடரை உடனே நிறுத்த செய்தாயே, உனக்கு குமுதம் பத்திரிகையை தடையை நிறுத்த செய்ய முடியும் என்றால், உரிமை உண்டு என்றால், எங்களுக்கு விஸ்வரூபத்தை தடுக்கிற உரிமை இருக்கிறது. நான் கேட்கிறேன், ஒரு நடிகையின் கதையை எழுதியதற்காக ஆத்திரப்பட்டு செஞ்சாயே பாரதி ராஜா, இப்ப நடிகை வந்து தவறா நடத்த வேசி தொழில் செய்தால் என்ற கான்செப்டை எதிர்த்தீல, அப்படின்னா நீ அதை செய்யறவனா? ஓ வாதப்படி ஓ தீவிரவாதத்தை எதிர்க்கிற படத்தை நாங்க எதிர்த்தா நாங்க தீவிரவாதிங்கிற, வேசி தொழில் செய்த ஒரு நடிகையை பற்றி ஒருவன் எழுதினான் என்பதை நீ எதிர்த்தால் நீ உன் பொண்டாட்டி வேசியா? உன்னுடைய பொம்பளை பிள்ளைகள் வேசியா? உன் சகோதரிகள் வேசியா? அதுக்கு தான் உனக்கு கோபம் வந்ததா? அவன் கதை தானே எழுதினான். என்ன நினைத்துக் கொண்டு எங்களுக்கு எதிராக யுத்தம் தொடுத்திருக்கிறீர்கள்? புவனேஸ்வரி என்று ஒரு நடிகையை கைது செய்கிறார்கள் விபச்சார வழக்கில. அந்த புவனேஸ்வரி என்ன சொல்கிறாள்? நான் மட்டுமா, நிறைய லிஸ்ட் இருக்கிறது, அவர்களை ஏன் விட்டீர்கள்? ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்குற நடிகை சொல்லட்டுமா?
பத்தாயிரம் ரூபாங்க நடிகை சொல்லட்டுமா? மாச கான்ட்ராக்ட்ல போற நடிகை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி என்னை மட்டும் பிடிக்கிறியே, அந்த நடிகைகளோட உறவு வைத்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை சொல்லட்டுமா, அந்த வீடியோக்களை வெளியிடட்டுமா என்று யார் கேட்டா? புவனேஸ்வரிங்கிற ஒரு நடிகை கேட்டான். யார் யாரெல்லாம் ஈடுபடுறார்கள் என்பதை ஒரு கோடு வார்த்தையை வச்சு சில அடையாளத்தை வைத்தும் சொல்லி இருந்தார். அதை தினமலர் பத்திரிகையில் வெளியிட்டான். இந்த செய்தியை தினமலர் பத்திரிகையில் வெளியிட்டான். பாரதி ராஜாவே, நீ தினமலர் பத்திரிகை என்ன செய்தாய்? சினிமா கூத்தாடிகளே, அந்த தினமலர் பத்திரிகை அலுவலகத்தை சூறையாடினீர்களா இல்லையா? பத்திரிகைகளை கொளுத்தினீர்களா இல்லையா? அது ஏன் அவனுடைய கருத்து சுதந்திரமா அவங்களுக்கு தெரியல? அப்ப கருத்து சுதந்திரம் கூத்தாடிக்கு மட்டுமா? வேற மக்களுக்கு இல்லையா? எழுத்தாளர்களுக்கு இல்லையா? பேச்சாளர்களுக்கு இல்லையா? முஸ்லிம்களுக்கு இல்லையா? அப்ப தினமலர் அலுவலகத்தை சூறையாடி அந்த பத்திரிகையை எங்கேயும் வெளியிட விடாமல் தடுத்தாயே, அப்ப எங்கடா போச்சு கருத்து சுதந்திரம்? அப்ப அந்த நடிகைகளை எல்லாம் எழுதினானே, விபச்சாரத்தை செய்கிறார் எழுதினானே, அதை எதிர்த்தியே. உன் மாமா தொழில் செய்யறதுனால எதிர்த்தியா? நீ யாருடைய ரத்தத்தை குடிப்பதற்கு இதை எதிர்த்த? அப்ப இதை எதுக்கு சொல்றேன், எதுக்கு இதை கடுமையா இவனுக்கு பயன்படுத்துறேன் என்றால், நம்மளை எல்லாம் தீவிரவாதி நம்மளை அடையாளம் காட்டுறோமா, அப்ப குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்றோமா? அப்ப இவ்வளவு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிற நீ யார்? விபச்சாரத்தை கண்டித்து ஒருத்தன் எழுதினால் உனக்கு ஏன் கோபம் வருது? நீ விபச்சாரம் செஞ்சனால கோபம் வந்துச்சா? உன் குடும்பத்தார் விபச்சாரம் செஞ்சனால கோபம் வந்துச்சா? அதை விடுங்க, இந்த உண்மையை புவனேஸ்வரி என்பவள் தன் சக தொழிலாளிகளை பற்றி போட்டு கொடுத்துட்டாளா? அந்த உண்மையை வந்து சொன்னதற்காக வேண்டி இந்த சென்னை போன்ற நகரத்திலே ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு மனிதன் அதை சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி யாரையெல்லாம் அடையாளம் காட்டினாரோ அந்த பெண்களும் பெண் நடிகைகளும் ஆண் நடிகர்களும் என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசினார்கள். தினமலர் காரணம் என்னவெல்லாம் பேசினார்கள், எழுத்தாளர்கள் என்னவெல்லாம் பேசினார்கள், அவன் பெண்டாட்டிமார்களை பற்றி என்னவெல்லாம் பேசினார்கள். சினிமாக்காரன் பொண்டாட்டி மாதிரியா தினமலர்காரன் பொண்டாட்டி இருக்கிறா? அந்த மாதிரி இருந்து கூட இப்படி கீழ்த்தரமா கேவலமா பேசினீர்களே, ஏன் உங்களுக்கு கோபம் வந்தது? கூத்தாடியை மட்டும் சொல்லக்கூடாது, நீங்க யாரை வேணாலும் சொல்லுவீங்களா? சினிமாவை வைத்து யாரை வேணாலும் நீங்க காயப்படுத்துவீங்க. உங்களுடைய தவற ஒருத்தன் சுட்டி காட்டினா பொறுக்க மாட்டீங்களா? இதை சொல்ல பாரதி ராஜாவுக்கு கடுகளவாவது ஒரு உரிமை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா?